வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருவிழையே சரம் சம்சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலன் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று நிராமய புராதன என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான இசைவடித்து பழனியாண்டன் திருவிடிலும் விராலிமலை பெருமானின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனாதன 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 தனதான நிராமய புராதன பராபர வர அமிர்த நிராகுல சிர அதிக பிரபயாகி நிராச சிவராஜ தவராஜர்கள் பராவிய நிர்ஆயுத புற அரி அச்சுதன் வேதா வேதாசுர ஆலய தர அதல சராசர பிராணிகள் சொரூபம் இவர் ஆதியை குறியாமே. துரால் புகழ் பர ஆதின கரா உள பராமுக துரோகரை தராசை உற்று அடைவேனோ முருகா. இராகவராமன் முன் இராவண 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 இராஜன் உட்குடன்மாய் வென்ற இராகன் மலர் ஆள் நிஜ புராணர் குமரா கலை இராஜ சொல் அ வாரணர்க்கு இளையோனே. விராகவ சுர அதிப பொறாது தவிராது அடுவிர அயன பராயண செருவூரா விராவிய குரா அக்கில் பராரை முதிராவளர் விராலி மலை ராஜத பெருமாளே. விராகவ சுர அதிப பொறாது தவிராது அடுவிர அயன பராயண செருவூரா விராவிய குரா அக்கில் பராரை முதிராவள விராலி மலை ராஜத பெருமாளே. வேதா சுராலய தர அதல சராசர பிராணிகள் சொரூபம் இவர் ஆதியை குறியாமே. துரால் புகழ் பராதின கரா உள பராமுக துரோகரை தராசை உற்று அடைவேனோ முருகா. விராலி மலை ராஜத பெருமாளே துரோகரை தராசை உற்று அடைவேனோ.
விராலிமலை ராஜத பெருமாளே, வேதா சுர ஆலய தர அதல சராசர பிராணிகள் சொரூபம் இவராதியை குறியாமே துரால் புகழ் பர ஆதின கராவுள பராமுக துரோகரை தராசை உற்று அடைவேனோ முருகா. இராகவ ராமன் முன் இராவண இரா வன ராவண ராஜன் உட்குடன் மாய் வென்ற இராகன் மலர் ஆள் நிஜ புராணர் குமாரன் குமரன் கலைராஜன் சொல் அ வாரணர்க்கு இளையோன் விராகவன் சுரதிபன் பொறாது தவிராது அடு விர அயன பராயண செருவூரன் விராவிய குரா அகில் பராரை முதிராவளர் விராலிமலை ராஜத பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாய பெருமானின் திருவடியிலே சரணம் சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோர அரோர. முருகாசனம்.